அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், இங்கே பாருங்க. வாவ், இது ஒரு ஆசனம் தான், யோகாசனம். இன்னும் அஸ்மா வந்து சாப்பிடல. சாப்பிட்டெல்லாம் இந்த ஆசனம் செய்யக்கூடாது. இந்த ஆசனம் இல்லை, எந்த ஆசனமும் செய்யக்கூடாது. ஓகேப்பா, சூப்பர், குட். வந்துடுச்சு. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தா இப்போ வந்து வந்துடுச்சுங்க அவளுக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கூட கேட்கல நான். இதை பார்த்த உடனே வந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், இது அரிய வகை காட்சி, அதனால வீடியோ எடுத்துட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்க, ஒருத்தர் என்னவோ பண்றாரு. அதே மாதிரி அவரும் செய்ய ட்ரை பண்றாரு.
தள்ளுடா தள்ளுடா தள்ளுடா.
வேணாம்ப்பா வேணாம், அதுக்கு நல் நம்ம ரொம்ப நாள் ட்ரைனிங் பண்ண அவ அஸ்மா. டென் டைம்ஸ் ட்ரை பண்ணா ஒன் டைம் தான் வருது அவளுக்கே.
ஏய்
இவர் வந்து இப்போதான் ட்ரை பண்றாரு, அதுக்குள்ளேயே வந்து எழுந்து நின்றுடுவாரு. இப்போதானேங்க நீங்க ட்ரை பண்றீங்க.
நான் வந்து அப்படியே இப்படி பண்ணிட்டேன்னா அப்படியே அக்கா மேல போய் விழுந்துட்டேன்.
விழுந்துட்டியா? மாஸ்டர் அப்புறம் பிச்சு எடுத்துருவாரு இந்த மாதிரிலாம் பண்ணியேன்னா கிளாஸ்ல. சூப்பரா பண்ணிட்ட அஸ்மா, நல்லா இருந்தது உன் யோகா. இது தலைக்கீழே தொங்குறியே அப்படியே, எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
இன்னும் இது வரல. இது hand hands balance, அது தலைகீழ நிக்கிறது.
Hand balance. ம் ம் ம்
இது வந்துருச்சு. ஹேண்ட் பேலன்ஸ் ஃபர்ஸ்ட்லாம் இப்படி பண்ணுவோம், ஃபர்ஸ்ட்லாம் இப்படி பண்ணுவோம்.
ம் ம்
அடுத்தது இங்க கைய இப்படி கைய வச்சு அப்படியே இப்படி கை காலை தூக்கணும்.
இப்படி பண்ணணுமா?
காலை தூக்கி சாயணும்.
அது கூட ட்ரை பண்ணா வந்துடும் உனக்கு. ம் ட்ரை பண்ணு, கண்டிப்பாக வந்துடும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
தள்ளு
டைம் பார்த்தீங்கன்னா எட்டே கால் ஆகுது. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள்.
தள்ளு,
நாங்கள் இன்னும் சாப்பிடல, சாப்பிட்ணும்.
தள்ளு
கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். ஓகே, நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம்.
தள்ளு
இப்போ பார்த்து திருப்பியும் ட்ரை பண்ணியிருக்கா பாருங்க. இது நான் எல்லாம் பிடிச்சி கால்லாம் மேலே வைக்கலைங்க, அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்க போறீங்க. அவளே தான் ட்ரை பண்ணி இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கா.
தள்ளு
அப்படிலாம் செய்யக்கூடாது.
ஓட்டு.
இவனுக்கு ரொம்ப தான். அவளை போயிட்டு நோண்டுறான். போதும் போதும், இப்போ வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம். ஓகே, ஒரு முறை ஒரு ரெண்டு முறை உனக்கு வந்துடுச்சு, நல்லா ட்ரை பண்ணிட்டேன். அங்கே பாரு, ஏ ரயானுக்கு கூட வந்துடுச்சுப்பா. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான். ஹாய் கைஸ், இப்போ காலையில் டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஆகுதுங்க. சாப்பாடு வந்து கொஞ்சமாக தான் வடிச்சிருக்கேன், ஏன்னா அதுவே போதும். ரொம்ப வடிச்சிட்டா அப்படியே மிச்சமாயிடுது. நைட்டில் வந்து டிஃபன் தான் ரெடி பண்ணிடுறேன், அதனால் சாப்பாடு வந்து கொஞ்சமாக வடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சாம்பார், வெறும் சாம்பார் தான் செஞ்சுருக்கேன். அப்பளம் வந்து பொரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. லஞ்ச்லாம் பேக் பண்ணிவிட்டு இது மிச்சம் இருந்தது தான் இது. இன்னுமே கொஞ்சம் பொரிப்பேன் அதுக்கப்புறம். இன்றைக்கி இதுதாங்க லஞ்சு. ஓகே, பசங்க வந்து ரெடி ஆகிட்ட அப்புறம் பார்க்கலாம்.
ஹாய் ஹாய், இன்னைக்கு அஸ்மாக்கும் ரயானுக்கும் செம்ம jolly.
Hi. Half day.
Half day ஸ்கூலில் இன்னைக்கு ஃப்ரைடே. எதுக்கு ஆஃப் டே? ஏன்னா அஸ்மா ரயான் ஸ்கூலில் வந்து மெடிக்கல் கேம்ப் வந்து நடத்த போகிறாங்க. அதனால அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறதுக்காக ஆஃப் டே தான் ஸ்கூல் வச்சுருக்காங்க. ஜாலி, எல்லாரும் கை தட்டுங்க. அதனால தான் இவ்வளோ ஜாலியாக கிளம்பிட்டு இருக்கோம். இன்னைக்கு லஞ்ச் கூட இல்லை. என்ன சாப்பிட்டீங்க டிஃபன்?
Owl.
அவல், வார அரிசி அவல் தான் செ கொடுத்துட்டேன் இன்னைக்கு. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. ஷூ மட்டும் தான் போடணும். போட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிடுவோம். ஓகே, வந்து நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓகே, நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வரோம். பாய் சொல்லிடுங்க.
Bye.
Bye. Hi, half day ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சா? ஆஃப் டே தான் இன்னைக்கு ஸ்கூலு. செம்ம ஜாலி அஸ்மாக்கும் ரயானுக்கும். சரி, டான்ஸ் ஆடுறதை நிப்பாட்டுங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கீங்க? ஆ, படுத்தெல்லாம் வீடியோவில் வர வரக்கூடாது, எழுந்து உட்காந்து தான் வரணும்.
Shopping.
ஒரு குட்டி ஷாப்பிங்கு தான் போக போகிறோம். என்ன ஷாப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே,
எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்க போறேன்.
உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்க போறியா? சரி, உன் சாய்ஸ் தான். ரயான் உனக்கும் தான். சரி வாங்கலாம், எழுந்துடு. வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம், எழுந்துடு சீக்கிரம் எழுந்துடு சொல்லிவிடு. நம்ம ஷா நாங்கள் வந்து ஷாப்பிங் போயிட்டு வரோம். ஒரு குட்டி ஷாப்பிங் தான், பெரிய பெரிய மால்க்கெல்லாம் கிடையாதுங்க, சின்ன கடைக்கு தான் போக போகிறோம். <laughs> ஓகே, கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
கிளம்பலாம். பாசத்தை பாருங்க, பாசத்தை பாருங்க. இதுக்கே ஒரு லைக் பண்ணலாம். ஏ அப்படி பண்ணாத அஸ்மா, பாப்பா இல்லை. பாசமா ஒரு பாசமா ஒரு முத்த கொடு பாப்பாக்கு.
நான் தான். ஆஹா.
ஓகே, கிளம்பலாம். பாய்.
பாய்.
கடையில் போய் பார்க்கலாம்.
பாய். பாய்.
நஷ்டம் ஆகும். இந்த பிள்ளை ஃபஸ்ட் டைம் போடுதுன்றீங்க, அவ்வளோதான். ஷூ டைப்பாகவும் இருக்கும், காலுக்கு சேஃப்டியாக இருக்கும். பேக் கவர் வர்றதுனால டூ இன் ஒன்னாக பண்ணலாம். நான் ரெண்டு பீஸ் போட்டு அப்படி நடங்க. அம்மா போடுறா, இதை போடுறாம்மா. அண்ணன் சொன்ன மாதிரி காலுக்கு எல்லாம் போயிடணும். அவ்வளோதான். நான் இது வந்து இன்னைக்கு தான் வந்துச்சு அந்த மாடல். இதுவா? ஆமாம், கலர்னு பெருசு கூட வரல.
ரயான் அங்கே உட்காந்து மேலே உட்காரு.
அது கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னோட கால் பேக் சைடோட இதாகும். டைம் எடுத்து போடுறான் பாருங்க.
ये नकल है कैसे किया
மெரூன் ஒன்று இருக்கு.
காட்டு அஸ்மா காட்டு நில்லு.
கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
பட்டை அவனுக்கு இப்போ தான் போடுறோம்
பழகிடுவாங்க. பழகிட்டாதான் பிள்ளைங்களை பொறுத்த வரையும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
நம்ம
இங்கே இருக்கிறதுல இருக்கு. இவங்கெல்லாம் போட்டா டக்கு டக்குன்னு போட்டுருவாங்க.
இப்போ ये डाल को देखे
ரெண்டு வாட்டி போட்டு பழகிட்டா கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கு.
बस
ये अच्छा है, ये अच्छा।
क्या बोलती है अभी डाल दी क्या?
இன்னொரு செப்பல் போடு.
அது இன்னொரு செப்பல் கொடுப்பா. அதுக்கு இன்னொரு செப்பல் போட்டு பார்ப்போம். बरोबर है क्या? देखो टाइट सामा आता सामा आता सका पाऊँ ये टाइट
முன்னாடி வருதா காலு? ஆ ஆமாம். உனக்கு எது பிடிச்சிருக்கு?
மூணு ஒன்று பெருசாக இருக்கும்.
எது பிடிச்சிருக்கு?
சைஸ் வைஸாக காமினாலும் காமி.
அஸ்மா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கான். இது எல்லாமே வந்து அவள் பார்த்த கலெக்ஷன்ஸ் தான். இதில் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கா. அது எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். ஹாய், சத்தமாக பேசுங்க.
ஹாய்.
அதுக்கு தான் டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னேன். டென் ஆக போது, இன்னும் கூட டிஃபன் சாப்பிடல. ஃபஸ்ட்டு நாங்கள் படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ரெண்டு பேரும். படிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்களாங்க. அந்த மாதிரி ஒரு சபதம் எடுத்திருக்காங்க ரெண்டு பேருமே. ஆ ரயானுக்கு வந்து ஹிந்தி ஜிகே, அஸ்மாக்கும் அதே மாதிரி மண்டே வந்து ஹிந்தி ஜிகே.
இங்க பாருங்க, நான் எழுதுனதெல்லாம் காட்டவா இப்ப?
ஆ Hindi good, very good, hmm very good. இப்போ நான் ரயான் கிட்ட கேட்குறேன். ரயான், என்ன rayon exam?
Quarterly exam.
Quarterly எக்ஸாமா? அது எனக்கு தெரியும்டா, என்ன சப்ஜெக்ட்டுன்னு கேட்டேன்.
Hindi G K.
Very good, Hindi G K. Asma உனக்கு
Hindi G K.
Hindi GK. ரெண்டு பேருக்குமே மண்டேலேருந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஃபிஃப்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால இப்போவே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏய், இங்க ஒரு இருக்கு, இங்க ஒரு இருக்கு, காமிக்கல.
டிஃபன் கூட சாப்பிட்லைங்க, அப்படியே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க ஒரு இருக்கு, காமிக்கல.
நீங்கள் படிச்சுட்டே இருங்க, நான் தோசை போட்டுட்டு வந்துடுறேன்.
இங்க பாருங்க, நான் இன்னொரு இருக்கு, நான் காமிக்கல.
Match it.
ரெண்டு டைம்ஸ் பண்ணோம். இத இத ரெண்டு டைம்ஸ்.
Okay okay. Chappal வாங்கிட்டியா அஸ்மா? நேற்று ஷாப்பிங் போனியே, சப்பல் வாங்கியாச்சா? ரயானுக்கும் வாங்கியாச்சுங்க. ரெண்டு பேருமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் காமிக்க முடியும். இந்த வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போயிட்டே இருக்குது. இந்த வீடியோ இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். படிச்சுட்டு சாப்பிட்ணும். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் அப்பளம். இப்போது டிஃபனுக்கு வந்து தோசை, வெங்காய சட்னி.
இது
ஓகே, இப்போ வீடியோ முடிச்சிடலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Bell கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
உடனே உடனே உங்களுக்கு உடனே உடனே உங்களுக்கு வீடியோ வரும்.
அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே வீடியோஸ் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Bye.